வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 17ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக சமஷ்டி அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை இந்திய அரசு வழங்க வேண்டும். அதற்காக தமிழ் அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அவர்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான குழு ஒன்று தமிழகம் விரைந்துள்ளது. இந்த பயணம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக இலங்கை அரசாங்கம் ஏக்கிய ராட்சிய அரசியல் யாப்பை திணிப்பதற்கான நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் அதனை தடுத்து தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக தமிழர் தேசம், இறையாண்மை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் பிராந்திய வல்லரசாகிய இந்திய அரசு இலங்கை மீது அழுத்தங்களை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறான நிலையை ஏற்படுத்த தமிழக அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளது. இந்த நோக்கத்திற்காக தமிழக அரசியல் தலைவர்களை சந்தித்து மேற்படி விடயங்களை தெளிவுபடுத்தி அவர்களது ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் சென்னை சென்று அரசியல் தலைவர்களுடன் இந்த வாரம் சந்திப்புகளில் ஈடுபட உள்ளோம் என்றார். தமிழகம் விரைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தலைமையிலான குழுவில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தேசிய அமைப்பாளர் தா சுரேஷ், ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கா சுகாஸ், பிரச்சார செயலாளர் சட்டத்தரணி ந காண்டீபன் ஆகியோருடன் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போ ஐங்கரநேசன் ஆகியோர் உள்ளடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக புதிய காற்றழுத்த சுழற்சியொன்று உருவாகியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, தெற்கு, வடமத்திய மாகாணங்களுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இம்மழை எதிர்வரும் 19ஆம் திகதி வெள்ளிக்கிழமை வரை தொடர வாய்ப்பு உள்ளது. இவ்வாறு யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராயா தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீட்டெடுக்கும் நோக்கில் சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டை எதிர்வரும் ஜனவரி மாதம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களிடம் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். பேரிடரால் ஏற்பட்ட இழப்பு தொடர்பில் உலக வங்கியின் ஆரம்ப கட்ட மதிப்பீட்டு அறிக்கை வெளியான பின்னரேயே துல்லியமான தரவுகளை நோக்கி நகர முடியும். கடனை மீள செலுத்துவதற்கு இலங்கைக்கு அவகாசம் வழங்குவதற்கு சில நாடுகள் முன்வந்துள்ளன. எனவே குறுகிய கால பகுதிகளுக்குள் இலங்கையால் மீண்டெழ முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது என்று வெளிவிவகார அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். அதேவேளை சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டை நடத்துவதற்கு இலங்கையின் எதிர்க்கட்சிகள் முழுமையான ஆதரவை வெளியிட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் மலையக பகுதிகளில் சுழல் காற்று டிட்வா காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண்சரிவுகளால் ஏற்பட்ட கடும் பாதிப்புகள் குறித்து கனேடிய தமிழர் பேரவை ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பல உயிரிழப்புகள் பதிவாகியுள்ள நிலையில் ஏற்கனவே ஆபத்தான சரிவு பகுதிகளில் வசித்து வந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள், முக்கியமாக தமிழ் மொழி பேசும் தோட்ட தொழிலாளர் சமூகங்கள் தங்களின் வீடுகளை இழந்து இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த பேரழிவு தனிப்பட்ட ஒன்று அல்ல. பல தசாப்தங்களாக மலையக தமிழர் சமூகங்கள் இலங்கையின் பொருளாதார ரீதியாகவும் இயற்கை அனர்த்தங்களுக்கும் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற சமூகங்களாக இருந்து வருகின்றன. மீண்டும் மீண்டும் ஏற்படும் வெள்ளம், மண் சரிவு போன்ற அனர்த்தங்கள் நீண்டகால பாதுகாப்பு இல்லாத பாதுகாப்பு அற்ற நிலங்களில் குடும்பங்கள் வசிக்க வேண்டிய கட்டாய நிலையை வெளிப்படுத்துகின்றன. ஒவ்வொரு அனர்த்தத்திற்கு பிறகும் அதே ஆபத்தான நிலங்களுக்கு மீண்டும் மக்களை திருப்பி அனுப்புவதும் அவர்களின் உயிர்களை தொடர்ந்தும் ஆபத்தில் ஆழ்த்துகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மலையக சமூகங்களுக்காக பாதுகாப்பை முதன்மையாக கொண்ட உரிமை சார்ந்த நீண்டகால இடமாற்ற திட்டத்தை உடனடியாக ஏற்குமாறு இலங்கை அரசையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் கனேடிய தமிழர் பேரவை வலியுறுத்துகிறது. அந்த திட்டம் பின்வரும் அடிப்படை கோட்பாடுகளை உட்படுத்த வேண்டும். மலையக பகுதிகளுக்குள் பாதுகாப்பான நிலங்களுக்கு இடம் மாற்றம். சாத்தியமான இடங்களில் அதே மாவட்டங்களுக்குள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட நிலங்களில் குடும்பங்கள் மீள் குடியேற்றப்பட வேண்டும். வீடமைப்பு, வாழ்வாதாரம், சுகாதாரம் மற்றும் கல்வி போன்ற அடிப்படை வசதிகள் உறுதி செய்யப்பட வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு விருப்ப அடிப்படையிலான இடமாற்றம். மலையக பகுதிகளில் பாதுகாப்பான நிலம் கிடைக்காத சந்தர்ப்பங்களில் முழுமையான விருப்பத்துடன் இடம் மாற்ற விரும்பும் தமிழ் மொழி பேசும் குடும்பங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலம் வழங்கும் விருப்ப திட்டத்தை கனேடிய தமிழர் பேரவை ஆதரிக்கிறது. அங்கு நிலவும் தமிழ் சமூக சூழல், தமிழ் வழி கல்வி மற்றும் பண்பாட்டு தொடர்ச்சி குடும்பங்களின் பாதுகாப்பையும் கௌரவத்தையும் உறுதி செய்யும். எந்த ஒரு இடம் மாற்றமும் முழுமையான விருப்ப அடிப்படையிலும் தகவல் அறிந்த விருப்பத்துடனும் கட்டாயமற்ற முறையிலும் நடைபெற வேண்டும். நில உரிமை பாதுகாப்பு, அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் வாழ்வாதார ஆதரவு உறுதி செய்யப்பட வேண்டும். மலையக தமிழ் சமூகங்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகளை பாதுகாப்பதற்காக இலங்கையின் குடிமக்கள் அமைப்புகள், மனிதாபிமான நிறுவனங்கள் மற்றும் புலம்பெயர் அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட கனேடிய தமிழர் பேரவை தயாராக உள்ளது. மலையக பகுதிகளில் மீண்டும் மீண்டும் நிகழும் உயிரிழப்புகளுக்கும் வீட்டு இழப்புகளுக்கும் ஒன்றை தெளிவுபடுத்துகின்றன. பாதுகாப்பற்ற நிலங்களுக்கு மக்களை மீண்டும் அனுப்புவது தீர்வு அல்ல. மனித நேயமும் நீடித்ததுமான பாதுகாப்பை மையமாக கொண்ட அணுகுமுறை உடனடியாக தேவைப்படுகிறது. அடுத்த பேரழிவுக்கு பிறகு அல்ல. இப்போது மலையக தமிழ் சமூகங்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் என தெரிவித்துக் கொண்டு எனது வீட்டுக்கு வந்து விசாரணை மேற்கொண்டவர்கள் யார் என்பதை தேடி பார்க்க முறையான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என போலீஸ் மா அதிபரை கேட்டுக் கொண்டுள்ளேன். இவ்வாறான நடவடிக்கைகளால் அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டும் எமது குரலை அடக்க முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். இது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் CV ரத்நாயக்காவை பிணையில் விடுவிக்க கொழும்பு பிரதம நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு பிரதம நீதிவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பில் ஆயரான உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா கெட்டியராச்சி சம்பவம் தொடர்பான அனைத்து வாக்கு மூலங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விடயங்களை பரிசீலித்த பின்னர் வழக்கு மீண்டும் விசாரணை செய்வதற்கான பொருத்தமான திகதி வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை கோரினார். சந்தேக நபர் சார்பில் ஆயரான ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்ததிச பிணை சட்டத்தின்படி சந்தேக நபரை பொருத்தமான பிணை நிபந்தனைகளின் அடிப்படையில் விடுவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்த பிரதம நீதிவான் சந்தேக நபரை தலா 2 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 தனிப்பட்ட பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்டதுடனும் சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்தார். குறித்த வழக்கு அடுத்த வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. 2011ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி முதல் 2013 மார்ச் 31ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் தனது அதிகாரப்பூர்வ வருமானத்தை விட அதிகமாக 5.73 பில்லியன் ரூபாவிற்கு அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக முன்னாள் அமைச்சர் CV Ratnayake கடந்த 2ஆம் திகதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புலனறுவை லங்காபுர பிரதேச சபையின் சர்வஜன அதிகார கட்சியின் உறுப்பினர் அப்துல் சமட் கொலை குற்றச்சாட்டில் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த சனிக்கிழமை பிரதேச சபை உறுப்பினர்களிடம் உதவி கேட்க வந்தபோது இடம்பெற்ற தாக்குதலின் பின்னர் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். லங்காபுர பிரதேச சபையின் சர்வஜன அதிகார கட்சியின் உறுப்பினர் அப்துல் சமட் உள்ளிட்ட சிலர் மேற்கொண்ட தாக்குதலில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்த பிரதேச சபை உறுப்பினர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு நபர் வீட்டிற்கு சென்ற பின்னர் நோய்வாய்ப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான பிரேத பரிசோதனைகளின் பின்னரே தீர்மானத்தை மேற்கொள்ள முடியும் என போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலின் பின்னர் உயிரிழந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்ததை அடுத்து சர்வஜன அதிகார கட்சியின் லங்காபுர பிரதேச சபை உறுப்பினர் அப்துல் சமட் மீண்டும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான பிரதேச சபை உறுப்பினரின் மனைவி உள்ளிட்ட மேலும் சிலரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. 40 வயதான MR நைசர் என்பவரை உயிரிழந்துள்ளார். அன்னாரின் ஜனசா நேற்றைய தினம் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த தாக்குதலில் 4 பற்கள் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கும் நபர் தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று வருகின்றார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள பிரபலமான போண்டி கடற்கரையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோக சம்பவத்தின் போது தாக்குதலாளிகளில் ஒருவரை துணிச்சலுடன் மடக்கி பிடித்து பலரின் உயிரை காப்பாற்றிய அகமட் அல் அகமட் மீது பாராட்டுகளும் நன்றிகளும் குவிந்து வருகின்றன. இந்த வீரதீர செயலின் பின்னர் சதர்லாண்டில் உள்ள ரயில் நிலையத்திற்கு அருகே அமைந்துள்ள அவரது வர்த்தக நிலையத்தின் முன்பகுதி ஒரு நினைவு சின்னம் போலவே மாறியுள்ளது. பொதுமக்கள் தொடர்ந்தும் அங்கு வந்து நன்றி தெரிவிக்கும் செய்திகளையும் மலர்களையும் வைத்து அகமட்டுக்கு தங்கள் மரியாதையை வெளிப்படுத்தி செல்கின்றன. அங்கிருந்த பெண் ஒருவர் தெரிவிக்கையில், இது அகமட்டின் கடை, அவர் செய்த செயல் எங்கள் மனதை தொட்டுள்ளது. அவர் உண்மையிலேயே ஒரு சிறந்த மனிதர், எங்களுக்கு ஏதேனும் தேவையெனில் எப்போதும் உதவ தயாராக இருப்பவர் என்று தெரிவித்தார். நன்றி தெரிவிக்கப்பட்டு அவரது கடைக்கு முன்னால் வைக்கப்பட்டுள்ள செய்திகளில், நன்றி, நாங்கள் உங்களை நேசிக்கின்றோம், நீங்கள் தான் ஆஸ்திரேலியாவின் உண்மையான ஹீரோ, நாங்கள் உங்களை நினைத்து பெருமைப்படுகின்றோம், சதர்லாந்து மக்கள் என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன.
மேலும் பலர் அவரது கடைக்கு முன்னால் நின்று புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு அவரது துணிச்சல் மற்றும் மனிதநேயத்தை பற்றி பேசிக் கொள்கின்றனர். ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தும் ஆபத்து நேரத்தில் தன்னலமின்றி செயல்பட்டு பலர் உயிர்களை காப்பாற்றிய அகமட் அல் அகமட் இன்று ஆஸ்திரேலியாவின் மக்களின் மனதில் உண்மையான தேசிய ஹீரோவாக உயர்ந்து நிற்கின்றார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அமெரிக்கா பாராளுமன்றத்தின் மீதான தாக்குதலுக்கு முன்பாக வாஷிங்டனில் ஆதரவாளர்களிடம் ஆற்றிய உரையை தவறாக தொகுத்து ஒளிபரப்பியதாக கூறி அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிரிட்டனில் உள்ள BBC நிறுவனத்திற்கு எதிராக 10 மில்லியன் அமெரிக்கா டாலர்களை இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ளார். BBCயின் பனோரமா நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்பட்ட அந்த உரை தொகுப்பு திட்டமிட்டு தீய நோக்குடன் மற்றும் ஏமாற்றும் வகையில் திருத்தப்பட்டதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த வழக்கு திங்கட்கிழமை இரவு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கில் அவதூறு செய்ததாகவும் புளோரிடா மாநிலத்தில் ஏமாற்றும் மற்றும் அநியாய வர்த்தக நடைமுறைகள் சட்டத்தை மீறியதாகவும் தலா $5 பில்லியன் இழப்பீடு கோரப்பட்டுள்ளது. பனோரமா நிகழ்ச்சியில் ட்ரம்பின் உரையின் ஒரு மணி நேர இடைவெளியில் கூறப்பட்ட பகுதிகளை இணைத்து நாம் கேபிட்டல் நோக்கி நடந்து செல்வோம், நானும் உங்களுடன் இருப்பேன், நாம் போராடுவோம், கடுமையாக போராடுவோம் என அவர் கூறியதாக தோற்றம் ஏற்படுத்தப்பட்டதாக வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பில் BBC உடனடியாக கருத்து தெரிவிக்கவில்லை. எனினும் அந்த உரை தொகுப்பை ஒளிபரப்பியது தீர்மானத்தில் ஏற்பட்ட தவறு என ஒப்புக்கொண்டு ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டிருந்தது. ஆனால் இது அவதூறு வழக்காக தொடரும் சட்ட அடிப்படை இல்லை என BBC வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கின் மூலம் ஊடகங்களுக்கு எதிரான ட்ரம்பின் சட்ட போராட்டம் சர்வதேச அளவுக்கு விரிந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.